தோல்விகள் தான் வெற்றியின் படிக்கட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, எந்த ஒரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். யாருமே எல்லாத்துலயுமே எடுத்த உடனே வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. முதல்ல தோல்விகளை சந்திச்சு அதுக்கப்புறம்தான் அந்த தோல்விகளை படிக்கட்டுகளா மாற்றி நாம வெற்றியை நோக்கி அடியெடுத்து வச்சிருப்போம். வாழ்க்கையில தோல்வியும் பின்னடைவுகளும் சகஜங்க. செய்துட்டு இருக்கக்கூடிய தொழில்ல திடீர்னு சறுக்கல், நஷ்டம், எடுத்த முயற்சிகள்ல பின்னடைவுகள் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நிகழ்றதுண்டு. அதுல இருந்து ரொம்ப வேகமா மீண்டு வர உதவக்கூடிய ஒரு சில விஷயங்களை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். வீழ்வது அப்படிங்கிறது தோல்வி கிடையாதுங்க. ஆனா வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் புத்திசாலிகள் பின்னடைவுகளிலிருந்து மீண்டு வர ஒரு சில உத்திகளை பயன்படுத்துறாங்க. அது என்னன்னு பார்ப்போமா? முதல்ல தோல்வியை ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தனக்கு நேர்ந்தது தோல்விதான் அப்படிங்கிறத ஒரு மனுஷன் உணரணும். அது மட்டும் இல்லாம தோல்விங்கிறது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயமே இல்லை, மாறா இது வெற்றியினுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணுங்க. அதாவது அதை ஒரு முட்டு சந்தா பார்க்கறதுக்கு பதிலா மேலே ஏறி செல்லக்கூடிய படிக்கட்டுகளா நாம பார்க்க ஆரம்பிக்கணும். தோல்வியை பற்றியே பயப்படுவதை நிறுத்திட்டு வளர்ச்சிக்கான வாய்ப்பா பார்க்க தொடங்கும் போது முன்னாடி விட வேகமாகவும் வலுவாகவும் உறுதியாகவும் நம்மளால மீண்டு வர முடியும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தவறுகளுக்கு பொறுப்பேற்றல். அதாவது நாம இப்போ ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா நாம அதில் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா அதில் நம்ம என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து அதை நாம சரி பண்ணிக்கணும். நடந்த தவறுகளுக்கு மற்றவங்களை குறை கூறுறதுக்கு பதிலாக தாமே அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கிற மனப்பக்குவம் நமக்கு வேணும். அப்போதான் அதை நாம எதிர்காலத்துல முன்னேற்றத்திற்கான பாடங்களா எடுத்துக்கிறதுக்கு முடியும். அதையும் நாம பயன்படுத்தவும் முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுய இரக்கம். அதாவது தன்னுடைய முயற்சியில தோல்வியோ அல்லது பின்னடைவோ அடைஞ்சிருந்தா அதற்காக நம்மளை கடுமையா திட்டிக்காம ஒரு நண்பரை போல கருணையோடையும் புரிதலோடையும் நம்மளை நாமளே வழி நடத்திக்கணும். எல்லாரும் தவறு செய்யறாங்க, தோல்விங்கிறது ஒரு மதிப்புமிக்க ஒரு பாடம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு சே இப்படி பண்ணிட்டோமே, இது நம்மளுடைய தப்பு தானே அப்படின்னு நம்மளை நாமளே நொந்துக்க கூடாது. எதிர்கால இலக்குகள்ல கவனம் செலுத்தணுங்க. கடந்த கால தோல்விகள் மற்றும் பின்னடைவுகளை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறத விட எதிர்கால இலக்குகள், அதுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ல நாம கவனம் செலுத்தினா அது நமக்கு உந்துதலையும் ஊக்கத்தையும் கொடுக்கும். மனசோர்வுல இருந்து மீண்டும் வரத்துக்குண்டான ஒரு உற்சாகத்தையும் கொடுக்குங்க.
உடல் மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. வழக்கமான உடற்பயிற்சி, சீரான உணவு, போதுமான ஓய்வு, தியானம் இது போன்ற உடல் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுறது ரொம்பவே அவசியம். ஏன்னா சுவர் இருந்தாதானே சித்திரம் வரைய முடியும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்கள். மனசுல எண்ணங்கள் அளவிட முடியாதவை இருந்துகிட்டே இருக்குங்க. அதுவும் இந்த எதிர்மறை எண்ணங்களை சிந்திக்க தொடங்கும் போது அதனுடைய போக்கிலேயே நம்மளை அழைச்சிக்கிட்டு போயிடும். அதனால அதை அப்படியே நிறுத்திட்டு நேர்மறையான எண்ணங்களை நாம பயிற்சி செய்ய பழகணும். இது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நேர்மறை எண்ணங்கள் கொண்ட ஆதரவான நபர்கள் சூழ இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு எதிர்மறை எண்ணங்களை தரக்கூடிய நபர்களை நாம பக்கத்துல வச்சுக்கவே கூடாதுங்க. முக்கியமா உன்னால செய்ய முடியாது, நீ எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லக்கூடிய மனுஷங்களை நம்ம பக்கத்துல வச்சுக்கவே கூடாது. உன்னால முடியும், நீ கண்டிப்பா அதனால செய்ய முடியும், நல்ல முயற்சி செய், ஒரு மணி நேரம் படிக்கிறியா, இன்னும் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா படி, உன்னால நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு நல்லது சொல்லக்கூடிய நல்ல எண்ணங்களை, நேர்மறை எண்ணங்களை நம்ம மனசுல பதிய வைக்கக்கூடிய மனுஷங்களை தான் நாம பக்கத்துல வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கிறது. மாற்றத்திற்காக தன்னை தயார் நிலையில ஒருத்தர் எப்போதுமே வச்சிருக்க வேணும். அது மட்டும் இல்லாம செய்யக்கூடிய செயல்கள்ல உண்டாகக்கூடிய அபாயங்களை கண்டு நாம அஞ்சாம தொடர்ந்து செயலாற்ற தயாரா இருக்கணும். அதனால புதிய வாய்ப்புகள், வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் அதிகரிக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து முதல்ல பயப்படக்கூடாது. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும், எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய மன உறுதி நமக்கு கண்டிப்பா வேணுங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து செயல்படுறது. இப்போ நிறைய மனிதர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெற்றிக்கு ரொம்ப பக்கத்துல போயிட்டு அதை தொடாம விட்டுருவாங்க. அதனால தொடர்ந்து தோல்விகளும் பின்னடைவுகளும் அவங்க வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கும். ஆனா தொடர்ந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய புத்திசாலி மனிதர்கள் தடைகளை தாண்டி செல்லும் வழிகளை கண்டுபிடிச்சு தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கை அவங்கள வெற்றி பாதையை நோக்கி அழைச்சிக்கிட்டு போகும். அதனால எந்த ஒரு தோல்வியையும் பார்த்து நாம பயந்துடக்கூடாது. இது இவ்வளவுதான், இதுக்கு மேல நம்மளால சாதிக்க முடியாது அப்படின்னு மனமுடைஞ்சு போயிடக்கூடாது. தோல்விக்குண்டான காரணம் என்ன, அதை எப்படி சரி செய்கிறது, தொடர்ந்து அதுக்கு நாம என்னென்ன முயற்சிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி ஒரு நாள் நம்மை முத்தமிட்டு நம்மை வெற்றிக்கான அடுத்த அடுத்த நிலைகளுக்கு நம்மை அழைத்து செல்லும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. முயற்சி திருவினையாக்கும்.